அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான அரசியல் அப்டேட்ல நாம பார்க்க போற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜம்மு காஷ்மீரின் பல்காம் பள்ளத்தாக்குக்கு சுற்றுலா சென்ற அப்பாவி சுற்றுலா பயணிகள் 27 பேரை பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் மிக கொடூரமாக சுட்டு படுகொலை பண்ணியிருக்காங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி இந்திய நாட்டில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் கிளப்பியிருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இது குறித்த முழுமையான தகவலோடு இன்னும் பரபரப்பான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பள்ளத்தாக்கிற்கு சுற்றுலா சென்ற அப்பாவி சுற்றுலா பயணிகள் 27 பேரை பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் மிக கொடூரமாக சுட்டு படுகொலை செய்திருக்காங்க. இந்த படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்தமாக உலக நாடுகளையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த சம்பவம் தொடர்பாக அதிர்ச்சி அளிக்கும் தகவல் ஒன்றும் தற்போது வெளியாகியிருக்குங்க. அதாவது மக்களை அங்கே சுடும் முன் இந்துக்களை பார்த்து களிமா சொல்லும்படி தீவிரவாதிகள் உத்தரவிட்டிருக்காங்க. களிமா அல்லது 6 கல்மாக்கள் என்று அழைக்கப்படும் இந்த வார்த்தைகள் அல்லது வாக்கியங்கள் பாகிஸ்தான் இஸ்லாமியர்களால் அதிகம் பயன்படுத்தப்படக்கூடிய வாக்கியங்கள் அப்படின்னு தான் சொல்லணும். இது 6 மரபுகள் அப்படி இல்லைன்னா 6 சொற்றொடர்கள் அப்படின்னும் அறியப்படுது. களிமாக்கள் குழந்தைகளுக்கு எளிதில் மனப்பாடம் செய்வதற்கும் கற்றுக்கொள்வதற்கும் வசதியாக உருவாக்கப்பட்டிருக்கு. பாகிஸ்தானிய முஸ்லிம் பள்ளிகளில் 6 கலிமாக்கள் ஓதப்படுவது கட்டாயமாகவே இருக்கு. சிலர் பாகிஸ்தான்ல இதை கட்டாயம் அப்படின்னு சொல்றாங்க, சிலர் இது குரானில் இல்லை அப்படின்னு வாதம் வைக்கிறாங்க. இஸ்லாம் அல்லாஹ் மீதான நம்பிக்கையை ஏற்றுக்கொள்ளும் ஒப்புக்கொள்ளும் வகையில் பாகிஸ்தான் முஸ்லிம்களால் களிமா சொல்லப்படுவது வழக்கம். 6 கலிமாக்கள் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய இந்த சொற்றொடர்கள் இஸ்லாம் மீது நம்பிக்கையை வலுப்படுத்துறதுக்கும் அல்லாவிடம் மன்னிப்பு தேடவும் அவன் நம்பிக்கையை நிராகரிக்கவும் முஸ்லிம்களால் ஓதப்படுது. அல்லாவை தவிர வேறு கடவுள் இல்லை, முகமது அல்லாவின் தூதர் அப்படின்னு கூறும் பிரகடனம் மிகவும் பிரபலமான கலிமா அப்படின்னு தான் சொல்லப்படுது. இதை சொல்ல வேண்டும் அப்படின்னு தீவிரவாதிகள் அங்கே இருந்த சுற்றுலா பயணிகளிடம் கூறியிருக்காங்க. அதை சொல்ல திணறிய உடனே அந்த மக்களை தீவிரவாதிகள் சுற்று கொண்டதாக கூறப்படுது. சிலர் சரியாக சொல்லியும் கூட அவர்களை சுட்டு கொலை செய்திருக்காங்க. தெற்கு காஷ்மீரின் பஹல்காமில் இருக்கக்கூடிய பைரசன் பள்ளத்தாக்கில் சுற்றுலா பயணிகள் மீது லஷ்கர் இ தொய்யா உடன் தொடர்புடைய பயங்கரவாதிகள் குழு தாக்குதல் நடத்தியிருக்காங்க.
இதில் பார்த்தீங்கன்னா 28 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பலர் காயமடைந்தும் இருக்காங்க. தி ரெசிடென்சி பிராண்ட் அப்படின்ற அமைப்பு இந்த தாக்குதலுக்கு பொறுப்பேற்றிருக்காங்க. ஜம்மு காஷ்மீரின் பஹல்காம் பள்ளத்தாக்கு வழியாக சுற்றுலா சென்ற அப்பாவி சுற்றுலா பயணிகள் 27 பேர் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் வழிமறைத்து மிக கொடூரமாக சுட்டு படுகொலை செய்திருக்கிறாங்க. இந்த படுகொலை சம்பவம் ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா உலக நாடுகளையே பேரதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கு. இங்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகள் குதிரை சவாரி செய்வாங்க. இந்த நிலையில இன்று மாலை பயங்கரவாதிகள் திடீரென உள்ளே புகுந்திருக்காங்க. பிரபலமான ரிசார்ட் பகுதிக்கு அருகே சுற்றுலா பயணிகளை சரமாரியாகவே சுட்டிருக்காங்க. பாகிஸ்தான் தீவிரவாதி ஹபீஸ் சையதின் லஷ்கர் இ தொய்பாவின் பினாமி அமைப்பான ரெசிடென்சி பிராண்ட் அமைப்பு பல்காம்ல நடந்த இந்த தாக்குதலுக்கு பொறுப்பு ஏற்றிருக்காங்க. முக்கியமா ஒவ்வொருவரையும் சுடுவதற்கு முன்பாக அவர்கள் இந்துக்களா அப்படிங்கிறத உறுதி செய்ய கீழாடைய உருவி பார்த்துவிட்டு சுட்டு கொண்டிருக்காங்க. முக்கியமாக சில தாக்குதல்கள்ல சரியாக குழந்தைகளோடு இருக்கும் கணவன் மனைவிகள்ல கணவனை மட்டும் குறிபார்த்து சுட்டிருக்காங்க. அதிலும் பெண் ஒருவரை சுடாம, நான் ஏற்கனவே பல பெண்களை சுட்டுட்டேன், உன்னை விடற, நீ போய் மோடியிடம் இதை சொல் அப்படின்னு திமிராகவும் பேசியிருக்காங்க. சுடப்பட்ட ஆண்கள் எல்லாமே இந்துக்கள் தானா என்பதை உறுதி செய்த பின்பே தாக்குதலை மேற்கொண்டும் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் அப்படிங்கிறது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஜம்மு காஷ்மீர் ஆனந்த்நாக் மாவட்டத்தில் பல்காம் பகுதியில் இருக்கக்கூடிய பல்கேம் பள்ளத்தாக்கில் மாலை நேரம், அதாவது நேற்று மாலை தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலில் இதுவரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா 29 பேர் உயிரிழந்த சம்பவம் நாடெங்கும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கு. அதில் 23 இந்திய சுற்றுலா பயணிகள், 2 உள்ளூர் வாசிகள் மற்றும் ஒரு எமிரேட் மற்றும் ஒரு நேபாள நாட்டை சேர்ந்தவர்கள் அடங்குவாங்க அப்படின்னு புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறதோடு பலர் படுகாயமும் அடைந்திருக்கிறதாகவும், படுகாயம் அடைந்தவர்களில் தமிழ்நாட்டைச் சேர்ந்த 83 வயது முதியவர் மற்றும் ஒடிசாவைச் சேர்ந்த 65 வயது பெண்மணியும் அடங்குவாங்க அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. பயங்கரவாத நிகழ்வை தொடர்ந்து இந்திய இராணுவம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் இருக்கக்கூடிய காவல்துறையின் கூட்டு நடவடிக்கையில் பைசாலான் பகுதியில் தீவிரவாதிகளை கண்டுபிடிக்கக்கூடிய தேடலானது துவங்கி இருக்கிறதாகவும், தேடுதல் வேட்டையில இராணுவமும் காவல்துறையும் முழு நேரமாக இறங்கி இருக்கிறதுனால அந்த பகுதி முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. வாகன சோதனைகள் நடத்தப்பட்டும் வந்துட்டு. ஒரு பக்கம் ஜம்மு காஷ்மீரின் பார்முலா பகுதியில் நடைபெற்ற பாதுகாப்பு படையின் தேடுதல் வேட்டையில் 2 பயங்கரவாதிகள் சுட்டு கொலை செய்யப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து ஆயுதங்கள், வெடிபொருட்கள் பறிமுதலும் செய்யப்பட்டிருக்கிறதுங்க.
அது மட்டும் இல்லாமல் இதை தொடர்ந்து பார்த்தோன்னா தீவிரவாதிகளினுடைய இந்த தாக்குதலில் தேனிலவுக்கு சென்ற ஹரியானாவை சேர்ந்த 26 வயது கடற்படை அதிகாரி கொல்லப்பட்டிருக்கிறார். அப்போது அவரின் மனைவியிடம் உன்னை கொல்ல மாட்டோம், நடந்த சம்பவத்தை மோடியிடம் சொல் என தீவிரவாதிகளில் ஒருவர் சொல்லியிருக்கிறார். இதை அந்த பெண்ணோ இராணுவ அதிகாரிகளிடம் சொல்லியிருக்கிறாங்க. காட்டுக்குள்ள பதுங்கியிருக்கக்கூடிய தீவிரவாதிகளை பிடிக்கும் முயற்சியில் இந்திய இராணுவ படை ஈடுபட்டிருக்கிறது. அடர்ந்த காடு அப்படிங்கிறதுனால ஹெலிகாப்டர் மூலம் தேடுதல் வேட்டை நடைபெற்று வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த படுகொலை அப்படிங்கிறது உலக நாடுகள் மத்தியிலையும் மக்கள் மத்தியிலையும் பெரும் பரபரப்பையும் ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். ஜம்மு அண்ட் காஷ்மீர் மாநிலத்தின் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய பல்காமில் ஏப்ரல் 22ஆம் தேதி பிற்பகல் பயணிகள் மீது பயங்கரவாதிகள் நடத்திய துப்பாக்கி சூட்டில் குறைந்தது 26 பேர் உயிரிழந்திருக்காங்க. மேலும் பலர் படுகாயமடைந்த நிலையில் அருகில் இருக்கக்கூடிய மருத்துவமனைகளுக்கு அனுப்பி சிகிச்சை அளிக்கப்படுது. இதில் சிலரின் நிலைமைகள் மிக மோசமாக இருக்கிறதாகவும் மருத்துவ தகவல்கள் தெரிவிக்குது. பைசரன் அப்படின்னு அழைக்கப்படக்கூடிய தனிமை படைத்த புல்வெளியில பயணிகள் நடமாடிக்கொண்டிருந்த வேளையில 4 பயங்கரவாதிகள் 10 திசைகள்ல இருந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க அப்படின்னு கண்காணிப்பு கேமரா அறிக்கையில தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்த தாக்குதல் 2025வது ஆண்டுல காஷ்மீர்ல சுற்றுலா பயணிகளை குறிவைத்து நடத்தப்பட்ட முதல் தாக்குதல் அப்படின்னு சொல்லலாம். கடந்த ஆண்டின் மே மாதத்திலையும் பல்காமிலேயே நிகழ்ந்த தாக்குதல்ல 2 பயணிகள் காயமடைஞ்சாங்க. தற்போது நடந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த பகுதியில் நிலவிய பதற்றமான சூழ்நிலையில் இந்திய இராணுவம் பணிபுரியும் வீடியோ ஒன்று இணையத்தில் வைரலாக பரவி வருது. அதில் பயணிகள் பயத்தால் இராணுவத்தை கூட பயங்கரவாதிகள் என எண்ணி பின்வாங்கும் காட்சிகளும், நாங்கள் இந்திய இராணுவம் உங்களை காப்பதற்காகத்தான் வந்திருக்கோம் அப்படின்னு ரம்யமாக பேசும் வீரர்களின் உரையாடலும் இடம்பெற்றிருக்கிறது. இந்த தாக்குதலின் ஆரம்ப விசாரணைகளில் 4 பயங்கரவாதிகள் M4 கார்பன்கள் மற்றும் AK-47 ரைபிள்கள் பயன்படுத்தியதா தெரிய வந்திருக்கு. தாக்குதல் நிகழ்ந்த இடத்துல 50 முதல் 70 வாள் துப்பாக்கி சுற்றுகள் மீட்கப்பட்டிருக்கு. கண் சாட்சிகள் மற்றும் உயிர் தப்பியவர்களின் வாக்குமூலத்தின் அடிப்படையில் 2 பயங்கரவாதிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக தகவல்களும் கூறுதுங்க. இந்த கொடூர சம்பவத்தினுடைய விசாரணையை தேசிய புலனாய்வுத்துறை கைக்கு ஒப்படைக்கும் வாய்ப்பு இருப்பதாக மத்திய அரசு பரிசீலனை செய்து வந்துட்டு இருக்காங்க.
இந்த சம்பவம் நாடு முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தி வருவதுடன் பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேலும் தீவிரமாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். ஜம்மு காஷ்மீரின் பல்காம் சுற்றுலா தலத்தில் பயங்கரவாதிகள் துப்பாக்கி சூடு நடத்தினாங்க. இதில் 26 பேர் கொல்லப்பட்டதில் 10க்கும் மேற்பட்டோர் காயமடைந்திருக்காங்க. உடனடியாக பல்காமில் இராணுவம் குவிக்கப்பட்டு காயமடைந்தோர் பத்திரமாக மீட்கப்பட்டும் இருக்காங்க. பிற சுற்றுலா பயணிகளும் உடனடியாக ஸ்ரீநகருக்கு அழைத்து வரப்பட்டிருக்காங்க. இந்த சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. உலக தலைவர்கள் உள்பட பலரும் தாக்குதல் சம்பவத்துக்கு கண்டனம் தெரிவித்தும் வருகிறாங்க. பிரதமர் மோடி சவுதி பயணத்தை பாதியில் முடித்துக்கொண்டு நாடு திரும்பியிருக்காரு. மத்திய அமைச்சர் அமித்ஷா ஜம்மு காஷ்மீர் சென்று இறந்தவர்களின் உடல்களுக்கு அஞ்சலியும் செலுத்தினார். பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்தினருக்கு ஆறுதலும் சொல்லியிருக்கார். பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த தலைவர்கள் பயங்கரவாத சம்பவத்திற்கு கடும் கண்டனம் தெரிவித்திருக்காங்க. சவுதியில இருந்து அவசரமாக நாடு திரும்பிய மோடி டெல்லியில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவால், வெளியுறவு அமைச்சர் ஜெய்சங்கருடன் ஆலோசனையும் நடத்தியிருக்கிறார்.